டெல்லி உட்பட தேர்தல் நடைபெறும் வட மாநிலங்களில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க stalin பிரச்சாரம் செய்ய வாய்ப்புள்ளதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் பதினைந்து இடங்களில் வெற்றி பெறும் என்று பாஜக மாநில துணைத் தலைவரும் முன்னாள் எம் எல் ஏவுமான ஏ ஜி சம்பத் தெரிவித்துள்ளார். தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் போக்குவரத்து தொழிலாளர்களுடன் அதிகாரிகள் மட்டும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில், கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரை மாநகராட்சி பகுதியில் சேகரமான ஆயிரத்து இருநூறு டன் குப்பைகளை தூய்மை பணியாளர்கள் அகற்றியுள்ளனர். தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த கோரிய வழக்கில் மதுரை மாநகராட்சியில் கூடுதலாக கால்நடை மருத்துவர்களை நியமிக்க தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை பரிந்துரைத்துள்ளது. விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை தகுதி நீக்கம் செய்ய கோரிய மனு மீது ஒரு வாரத்தில் முடிவெடுக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. குரூப் டூ பணிகளுக்கு நேர்முக தேர்வு நடத்தப்படாது என்று தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் அறிவித்துள்ளதற்கு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வரவேற்பு தெரிவித்துள்ளார். குரூப் டூ பணிகளுக்கு இனி நேர்முக தேர்வுகள் நடத்தப்படாது என்பது உள்ளிட்ட பல்வேறு சீர்திருத்தங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்திருக்கிறது. தேர்வர்கள் நலன் கருதியும் தேர்வுகளை விரைவுபடுத்தவும் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த சீர்திருத்தங்கள் வரவேற்கத்தக்கவை என்றும் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்ந்த வழக்கு மீதான தீர்ப்பை ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கை மூன்று மாதங்களில் முடிக்கும்படி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் விசாரணைக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒத்துழைக்க மறுப்பதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. நெல்லை விரைவு ரயிலில் மூன்று புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் மாநகர காவல்துறை மீண்டும் அழைப்பாணை அனுப்பியுள்ளது.
திண்டுக்கல்லில் அரசு பேருந்தில் சீன மொழியில் பெயர் பலகை இருந்ததால் பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். இதனால் பாஷை புரியாமல் அவர்கள் அந்த பேருந்தில் ஏறுவதா வேண்டாமா என்று தவித்து வெளியிலேயே நின்றனர். தமிழகத்தில் இரட்டை இலக்கத்தில் பாஜக வெற்றி பெறும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். மத்தியில் மீண்டும் நிலையான வலிமையான ஆட்சி அமைவதில் மக்கள் உறுதியாக இருப்பதாகவும் annamalai கூறியுள்ளார். சென்னையில் இருந்து இன்று முதல் மூன்று நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. வார விடுமுறை முகூர்த்த நாளை ஒட்டி சென்னையில் இருந்து இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் குறைந்துள்ளதால் பனிரெண்டு மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளது. மேட்டூர் அணை நீர்மட்டம் ஐம்பத்து நான்கு அடியாக குறைந்துள்ள நிலையில் சேலம் உட்பட பனிரெண்டு மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை இன்று முதல் ஒரு வழி சாலையாக செயல்படும் என்று போக்குவரத்து போலீசார் அறிவித்துள்ளனர். ரயில்வே இருப்பு பாதை பணி காரணமாக ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை இன்று முதல் ஒரு வழி சாலையாக செயல்படும் என்று அறிவித்துள்ளனர். பள்ளிகளில் குழந்தைகளுக்கு தண்டனை வழங்குவதை தடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய விதிகளை அமல்படுத்த வேண்டும் என்றும் தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாஜகவிற்கு வாக்குச்சாவடி முகவர்கள் இருந்தால் ஓட்டுக்கள் நீக்கப்பட்டதை முன்கூட்டியே தெரிவித்து இருப்பார்களே என்று பாஜக மாநில தலைவர் annamalaiயை admk முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கலாய்த்துள்ளார். மேலும் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசும்போது, பிரதமர் மோடி தனது பரப்புரையில் மத ரீதியாக பிரித்து பார்த்து பேசக்கூடாது, சட்டம் அனைவருக்கும் சமம், உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் இப்படி பேசுவது அழகல்ல, இதுபோன்று நாடு சந்தித்தது இல்லை, தற்போது மரபை மீறி உள்ளார்களா என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. annamalai ஓட்டுக்கள் நீக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறார். தமிழகம் முழுவதும் அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூறு வாக்குச்சாவடிகள் உள்ளது. இதில் அதிமுகவிற்கு அனைத்து இடங்களிலும் வாக்குச்சாவடி முகவர்கள் உள்ளனர். பாஜகவிற்கு வாக்குச்சாவடி முகவர்கள் இருந்தால் முன்கூட்டியே தெரிவித்து இருப்பார்கள். இதன் மூலம் கட்டமைப்பு இல்லை என்று தெரிகிறது. தற்போது தேர்தல் தோல்வி காரணமாக ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். பதினைந்து ஆண்டுகளாக தேனி மக்களை புறக்கணித்த டிடிவி தினகரனை இந்த தேர்தலில் மக்கள் புறக்கணிப்பார்கள். இந்த தேர்தலுடன் காணாமல் போய்விடுவார் என்றும், தமிழ்நாட்டிற்கு தலைவர் என்று சொன்ன ஒருவர் இன்றைக்கு ஒரு தொகுதியில் தலைவராய் உள்ளார், தேர்தலுக்கு பின்பு அவரும் காணாமல் போய்விடுவார் என்றும் ஆர் பி உதயகுமார் பேசியுள்ளார்.
மேற்கு வங்க மாநிலம் சந்தேஷ்காளியில் நில அபகரிப்பு, பெண்களுக்கு எதிரான பாலியல் ரீதியான துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விவகாரத்தில் சிபிஐ முதல் வழக்கை பதிவு செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ராஜஸ்தான் மாநிலத்தில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் விழுந்து நொறுங்கியது. இந்த விமானம் தொலைவில் இருந்து இயக்கப்படும் ரிமோட் கண்ட்ரோல் வகை விமானம் என்பதால் அதில் விமானிகள் யாரும் இல்லை.